யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 7ஆம் வட்டாரம் உரைதீவை பிறப்பிடமாகவும் கொழும்பு கொட்டாஞ்சேனியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமலிங்கம் கமலநாயகி அவர்கள் 5/4/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மார்க்கண்டு கண்ணம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம் கண்மணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பரமலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், துஷ்யந்தி அவர்களின் அன்பு தாயாரும், நிஷாந்தன் அவர்களின் அன்பு மாமியாரும், அகரன் அபயுக்தன் ஆகியோரது பாசமிகு அம்மம்மாவும், லோகநாயகி சந்திரகுமார் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பரமேஸ்வரி, சபாரத்னம், தர்மரத்னம், குணபாலசிங்கம், கனகலிங்கம் மற்றும் விஸ்வலிங்கம், பங்கையச்செல்வி ஆகியோரது அன்பு மைத்துனியும், காலம் சென்ற தர்மலிங்கம் மற்றும் சுந்தராம்பாள், சந்திராதேவி, நாகம்மா, காலம் சென்ற மனோன்மணி ஆகியோரது உடன்பிறவா சகோதரியும், பவ்யா, நிலவன் ஆகியோரின் பாசமிகு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.